பிள்ளைகள் முன்னாடி சிகரெட் பிடிக்கிற அப்பா, பீடி குடிக்கிற அப்பா, சுருட்டு ஏதாவது பிள்ளைகள் முன்னாடி வச்சுக்கிட்டு சிகரெட் பிடிப்பாங்க. அப்போ அந்த சிகரெட்டோட ஸ்மெல் இருக்குல்ல, அது வந்து இந்த பிள்ளைகள் சுவாசிப்பார்கள். அப்பா அப்பாவிடமிருந்து வருகிற வாசனை அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அப்பா சிகரெட் பிடிக்கிறார்ல, அந்த ஸ்மெல்லை கூட, அந்த வாசனையை கூட, சிகரெட்டோட புகையோட வாசனையை கூட அந்த பிள்ளைகள் நேசிப்பாங்க. ஏன்னா அப்பாவிடமிருந்து வருகிற வாசனை, அப்பா கிட்டேருந்து எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும். அப்படிங்கும்போது அப்பா பிடிக்கிற அந்த சிகரெட் வாசனை, பீடி குடிக்கிற வாசனை, இதை வந்து அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, அதையும் சேர்த்து நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்பாவோட சேர்த்து அந்த பிள்ளைகள் அந்த சிகரெட் வாசனையும் சேர்த்து பீடி குடிக்கிற வாசனையும் சேர்த்து நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதையும் விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த குழந்தைகள் என்ன ஆகும் அப்படின்னா, பிற்காலங்களில் புகைப்பிடிக்க இயல்பாகவே அவர்களுக்கு ஆர்வம் வந்துவிடும். ஏன்னா தன்னுடைய அப்பா அதுபோலத்தான் பீடி பிடித்தார், அவரிடமிருந்து அதுபோன்று புகை வாசனை வந்தது, அப்பொழுது அது சிறு வயதில் பிடித்திருந்தது, அந்த பிடிச்சிருக்கு அப்படி சின்ன வயசுலேயே அது பிடிச்சி போச்சு. அந்த சிகரெட்டோட வாசனை, பீடியோட வாசனை. அப்பா வந்து குடிக்கும், பிள்ளைகள் முன்னாடி வச்சு குடிப்பார், பீடி குடிப்பார், சிகரெட் பிடிப்பார். அப்போ அந்த வாசனை இருக்குல்ல, புகையை வெளியே விடும்போது அந்த வாசனை வந்து பிள்ளைகளோட முகத்தில் படும். சுவாசி அந்த பிள்ளைகள் வந்து அதை வந்து நுகர்வார்கள். நுகரும்போது அந்த பீடி வாசனை, சிகரெட் வாசனை அது அப்பாவிடமிருந்து வருகிறது என்பதால் அம்மாக்கிட்ட இருந்து வந்தாலும் சரி, சில அம்மாக்களும் பிடிக்க தான் செய்யும். வெளிநாட்டில் அம்மாக்கள்லாம் அந்த சிகரெட் பிடிப்பாங்க. இங்கே இந்தியாவில் அப்பாக்கள் தான் பெரும்பாலும் பிடிப்பார், ஆண்கள் தான் பெரும்பாலும் பிடிப்பாங்க. அப்போது நமக்கு பிடித்தமானவர்கள், இந்த சின்ன குழந்தைகள் என்ன பண்ணும், தனக்கு பிடித்தமானவர்கள் யாராவது சிகரெட் பிடிச்சாங்கன்னா அந்த வாசனையும் சேர்த்து அவங்க வந்து அதை விரும்ப ஆரம்பித்து, அதை வந்து நுகர ஆரம்பித்து, அதை விரும்ப ஆரம்பித்து விடுவார்கள், அதையும் நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ அது வந்து சின்ன வயசுலேயே மூளையில் பதிவாயிடும். அப்புறம் பிற்காலங்களில் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இயல்பாகவே அந்த சிகரெட் பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு வந்துடும். பீடி குடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துடும், சுருட்டு பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துடும். ஏன்னா அது வந்து சின்ன வயசில் வந்து பிடித்தமானவர்களிடமிருந்து வந்த வாசனை அது. அதன் மீது சின்ன வயசுலேயே ஒரு ஆர்வம் வந்துடும். அதனால் பிற்காலங்களில் அவர்கள் இயல்பாகவே சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது அவங்களால விடக்கூட முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேயே அந்த வாசனை அவர்களுக்கு பிடித்து போய்விட்டது. அது அப்பாவோ யாரோ தெரிஞ்சவங்களோ அண்ணனோ யாரோ வந்து சிகரெட் பீடி குடிச்சிருப்பாங்க, சுருட்டு பிடிச்சிருப்பாங்க. அந்த வாசனையை சின்ன வயசாக இருக்கும்போதே நுகர்ந்து அந்த வாசனையை நேசிக்க, அந்த வாசனையை விரும்புவதற்கு வேறு வழி இல்லாமல் விரும்புவதற்கு அவர்கள் பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த பழக்கம், அந்த ஆசை என்பது அந்த அந்த சிகரெட் அதன் சிகரெட் வாசனை, பீடியோட வாசனை மூளையில் பதிவாகியிருக்கிறது, விதையைப் போல ஊனப்பட்டிருக்கிறது, ஊன்றப்பட்டிருக்கு. அதனால் அது ஒரு வயசு, ஒரு இளமை காலங்களில் அந்த குழந்தைகள் பெரியவங்களாகும்போது அதே வாசனை தேடி பிற்காலங்களில் புகைப்பிடிப்பதற்கு அவர்கள் பழக்கமாகி விடுவார்கள். அதனால் பிள்ளைகள் பொதுவாக யாராக இருந்தாலும் சரி சிகரெட் பிடிக்காமல் இருக்கணும். பிள்ளைகள் முன்னாடி பிடிக்கவே கூடாது. பிள்ளைகள் முன்னாடி பிடிக்கலைன்னா கூட மறைவாக பிடிச்சாலும் அது தப்பு தான். ஏன்னா இந்த மாதிரி சிகரெட்லாம் பிடிச்சாக்கா பிள்ளைகளுக்கும் அது பிள்ளைகளும் அதை வந்து விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. பிற்காலங்களில் கண்டிப்பாக அவர்களும் புகைப்பிடிப்பார்கள். அதை நினைத்தாவது அதை கைவிட வேண்டும்.